அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வர். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். விருச்சகத்திலிருந்து சுக்கிர பகவானானவர் தனுசு ராசிக்கு மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பின் பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சப்ஜெக்டுக்கு போறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் இவங்க மூணு பேரும் தனுசுலையும், ராசி கும்பத்துல ராகு பகவானும், மீனத்துல சனி பகவானும், அதே மாதிரி மிதுனத்துல குரு பகவானும், சிம்மத்துல கேது பகவானும், விருச்சகத்தில் புதன் பகவானும். மார்கழி பதினாலுக்கு பின் புதன் பகவான் எங்கே வராரு? நம்ம தனுசுக்கு வர்றாரு. ஸோ இந்த இடைப்பட்ட காலங்கள் மார்கழி அஞ்சுல இருந்து அங்கிட்டு ஒரு முப்பது நாளைக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் சுக்கிரனால் தரப்போகுது? சுக்கிரன்றவர் யாரு? ஆடம்பரமான வாழ்க்கை, ஆஹ் நல்ல சொகுசு வாழ்க்கை, ரெஸ்டாரண்ட்ல போய் ஜாலியா இருக்கிறது, ஒருத்தன் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாவே சுக்கிரனோட உதவி வேணும். அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்ப வாங்க பார்ப்போம். இப்ப அதோட முக்கியமா நா நாடு ரீதியா எந்த மாதிரி அமைப்பு வரப்போகுதுன்னா, சுக்கிரன் தனுசு ராசியில இருக்கும் போதுல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு, ஏன்னா கடகத்துக்கு ஆறாம் இடத்தில் வருது. அப்படிங்கும் போதுல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய ஆபத்துகளும் பாதிப்புகளும் நாடு ரீதியா வரும். என்னன்னு சொல்ல போனா ஆஹ் கவனக்குறைவால் பெரிய சேதங்கள் வாகனங்களுக்கு வரும், அரசு போக்குவரத்துகளுக்கு பாதிப்பு வரும். அப்படி டிரான்ஸ்போர்டேஷன் ரிலேட்டடா ஒரு பெரிய ப்ராப்ளம இந்த அரசாங்கம் இந்த காலகட்டத்துல சந்திக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா அந்த நாலாம் பாவத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்து இந்த காலகட்டம் சுக்கிரன் நடக்கிறதுனால, கடகத்துக்கு நான் ஆறாம் இடத்துல இருந்து சுக்கிரன் நடக்கிறதுனால இது மாதிரியான அமைப்புகள். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முக்கியத்துவமும் முதன்மைத்துவமும் கிடைக்கும். பிரபலத்துவமாக இருப்பவர்களுக்கு முக்கியத்துவமும் முதன்மைத்துவமும் அரசியல் ரீதியா முக்கிய அங்கீகாரமும் கிடைச்சிரும். ஏற்கனவே அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்பும், அதே மாதிரி ஸ்ட்ராங்கா உட்கார்ற மாதிரி உள்ள சூழ்நிலை யாருக்கு? பிரபலமா இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பிரபலமா இருக்கிற ஒரு சிலர்களுக்கு மன உளைச்சலும் வரும். அது ஒரு இழப்பு மாதிரி கூட நாடு ஒண்ணும் இல்ல, ஒரு இந்தியா லெவல்ல பெரிய ஸ்டாரா இருக்கிறவங்க ஏதாவது அவருக்கு உடல்நல பாதிப்பு, இல்லாட்டி அவருக்கு உயிர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதாவது பாதிப்பு, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி உள்ள அமைப்புகளால நாடு பேசும் பொருளா, அதனால பெரிய பாதிப்புலாம் இல்ல, பேசும் பொருளா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இது உலக ரீதியா டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடா பாதிப்பு வரும், பிரபலங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உள்ளது. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசியிலே சுக்கிரன் சஞ்சாரம். இது வந்து உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் விதி விலக்கு. வரிசையா எல்லாருக்கும் நல்லது சொல்லிக்கிட்டே வந்திருப்பேன். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்லா சொல்லியிருக்க மாட்டேன், வேணா எட்டுல இருக்கு. உங்களுக்கு ராசியிலே இருந்தாலும் நல்லா இருக்காது. ஏன்? ஆறாம் அதிபதி ராசியில, பதினோராம் அதிபதி ராசியில, ராசியாதிபதி வக்ரம், ராசிய சனி பார்க்கிறார், செவ்வாய் சூரியன், சூரியனுக்கு அதாவது சூரியனோட வீட்டுல கேது.
சோ இந்த அமைப்பெல்லாம் பொறுப்புகளை நான் சுமப்பேன், எல்லை இல்லாத பிரச்சனைகளை நான் சந்திப்பேன், எதற்கும் நான் துணிந்தவன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கும். என்னை நம்பி வந்தா நான் தானே பாத்துக்கணும், அப்ப நான் தானே எல்லாத்துக்கும் பொறுப்பாளி அப்படின்னு உங்க மேல எல்லா பழியையும் நீங்க போட்டுக்குவீங்க. எல்லாருக்கும் நல்லவனா தெரிவிங்க. எல்லாருக்கும் நல்லவனா அது இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இழிச்சவன் சொல்லிட்டு போயிடுவாங்க. சோ எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும் நீங்க முயற்சி செய்யாதீங்க. இந்த நேரத்துல ரொம்ப பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு நீங்க வாழ்க்கை கொடுப்பீங்க. வாழ்க்கை இழந்தவர்களுக்கு நீங்க வாழ்க்கை கொடுப்பீங்க. அது எந்த ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம். பட் ஆனா நீங்க எல்லா பொறுப்புகளையும் உங்க மேல சுமத்திக்குவீங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப நல்லவரா இருவீங்க, ரொம்ப ஜென்யூன் பர்சனுங்க, அவர் மாதிரி யாருங்க இருப்பா, தங்கமானவருங்க அப்படிங்கிற அளவுக்கு பேர் எடுப்பீங்க. ரொம்ப நல்லவனா இருக்கிறது இங்க இந்த உலகத்துல வீக்னஸ் தாங்க. யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. காரியம் ஆகிற வரையும் நல்லவன் சொல்லுவாங்க, மதிப்பாங்க. அவன் காரியம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் அதை உல இருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது ஒரு நெகட்டிவான ஒரு இதை அவங்க மேல சொல்லுவாங்க. சோ அதை பார்த்துக்கோங்க. ராசியை சனி பாக்குறார். அப்ப ரொம்ப நல்லவனா இருந்தாவே கூடிய விரைவில் நம்ம கெட்டவன் ஆக போறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ராசியாதிபதி குருவும் வக்ரம் பெற்று இருப்பதனால் அந்த ஒச்சத்தன்மையை வலுவாக செய்வார், குறையை வலுவாக செய்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? தந்தையோடைய பொறுப்புகள் அனைத்தையும் நீங்க சுமக்கிற நேரம் வந்துருச்சு. சோ வயதான தந்தை, முடியாத தந்தை இருந்தாங்கன்னா ஜனனகால ஜாதகத்துல பத்தாம் அதிபதி திசையோ புத்தியோ பத்தாம் இடத்துல இருந்து கிரகமோ நடந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் தயாரா இருங்க. சரிங்களா? அதே மாதிரி புதன் பன்ன பன்னெண்டாம் இடத்துல இருந்து எல்லா வேலையுமே செய்வார். புதன் யாரு உங்களுக்கு? ஏழு பத்துக்குரியவர். அப்ப மனைவியாலேயோ தொழிலாலேயோ ஏதோ ஒரு இழப்புகள்லாம் சந்திக்கிற நேரிடும். கடன் வாங்க வைக்கும், ஊரை விட்டு ஓடி போற சூழ்நிலைகள்லாம் ஒரு சிலருக்கு உருவாக்க வைக்கும். இல்லாட்டி இது எப்படின்னா கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்களா இருந்தா கூட டிரான்ஸ்பர் வாங்க வச்சிரும். நான் இங்க இருக்க விரும்பல, எனக்கு இருக்க பிடிக்கல, அதனால நான் டிரான்ஸ்பர் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். சோ உங்க ஐடென்டிட்டியை மறைச்சு நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. நீங்க இன்னார் தான். இப்ப சம் ஏன்னு ஒரு பர்சன், நீங்க அந்த ஏங்கிற பர்சன் அந்த குணமே மாறி அவங்களோட இயல்பே மாறி தன்னை தானே அடையாளம் தெரியாத அளவுக்கு ஒரு வேற ஒரு கேரக்டரா நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவீங்க. சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு டிரான்ஸ்பர் அப்ளை பண்றவங்க இந்த காலகட்டத்துல அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆஹ் ஏதாவது ஒரு புதிய மாற்றம், வீடு வாடகை வீட்டுல இருக்கீங்களா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருங்களே, தப்பே இல்லையே. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும். அந்த மாற்றத்தினால் நிறைய விஷயங்கள் உங்க லைஃபே மாத்தும். அதே மாதிரி வாழ்க்கையை இழந்த நிறைய பேருக்கு நீங்க வாழ்க்கையை உருவாக்கி தர போறீங்க. ஆசிரியர் பணியில இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா வேலையில இருங்க. காரணம் என்னன்னா வேலையை விட்டு தூக்குறதுக்கோ இல்ல வேலையில ஆப் வைக்கிறதுக்கும் இருப்பாங்க, யார் வேணாலும் வருவாங்க. அதே மாதிரி பணம் அதிகமாக புழங்கக்கூடியவர்களாக இருந்தால் பணத்தால உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அவன் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்ஜரி அப்படிங்கிற பணத்தால நீங்க கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்காம வச்சிருக்கனால அந்த பேர் வந்து தப்பு இல்லை. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி உங்களை கொடுத்து வச்சிருப்பாங்க, கொடுத்ததை அவங்க கேட்கல, நம்ம கொடுக்காம இருந்தோம்னா அவன் ஃபோர்ஜரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பணத்தால நிறைய பேர் உங்களுக்கு நெகட்டிவா வரும். ரொம்ப ரொம்ப கவனத்துடன் எச்சரிக்கையா வாங்க, சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள் மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண அமைப்பு இது ராகுவால கொடுக்கப்படுது. குருவாலேயோ சனியாலேயோ புதனாலேயோ இல்ல, மூணாம் இடத்துல இருக்கிற ராகுவால. அப்ப மூணாம் இடம்னா என்ன? பத்திரப்பதிவு, எழுத்து, மொபைல். அப்ப மொபைல் மூலியமாகவோ ஆஹ் எழுத்து மூலியமாகவோ உங்களுக்கு திருமணம், அதாவது மொபைல் மூலியமா திருமணம் நடக்காது. இன்கேஸ் இந்த இந்த ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்ட் ஆகி நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன். இந்த ராகு இந்த நேரத்துலதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடன் எச்சரிக்கை. மொபைல்ல யாராவது ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் ஃபாலோ கொடுக்குறாங்க, எனக்கு ரொம்ப கேரிங்கா இருக்காங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, ஒரு மாசம் தான், அதுக்கப்புறம் இயல்பு நிலை மாறிடும். சுக்கிரன் அந்த பக்கம் தைக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இயல்பு என்னவோ அது நடக்க ஆரம்பிச்சிடும். இங்க ஆனா ஒன்ஸ் கிளிக் பண்ணி தீப்பெட்டியை கொளுத்தி அங்க போட்டோம் புகைய ஆரம்பிச்சிருச்சுன்னா அது பத்திக்கம் தானே, அதுதானே இயல்பு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. மொபைலாலேயோ அதே மாதிரி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றவங்க இந்த நேரத்துல துணிஞ்சு அடிப்பீங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க, அப்பா அம்மா யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் யோசிச்சு பிரயோஜனம் இல்லை. ஜனனகால ஜாதகத்தை மட்டும் ஆய்வு பண்ணுங்க. நான் கோச்சார பலனை சொல்றேன். ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா எல்லாமே தப்பா போகும். சோ முடிவெடுக்க போறது நீங்க எப்படி முடிவெடுக்கணும், எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஒரு உன்னத நிலையும் உயர்ந்த நிலையும் அடைவீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு கிடைக்கும், இல்ல வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு கிடைக்கும். படிச்ச படிப்புக்கு உண்டான வேலைக்கு மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல போற அமைப்பு வரும். இல்ல தொழிலே அமையும், படிச்ச படிப்புக்கு உண்டான தொழிலே நீங்க உருவாக்கிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள சுச்சுவேஷன் எல்லாம் கிடைக்கும். சோ இதெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திங்க. இந்த காலகட்டத்தை திருமண அமைப்பு தாய் தந்தையர் அமைச்சு தராங்களா, அது பிளஸ்ஸா இருக்கும். இல்ல நான் சொன்ன மாதிரி மொபைல் மூலியமாக பழக்கப்பட்டவர், டாக்குமெண்ட் ரிலேட்டடா பழக்கப்பட்டவர், சகோதரர்களால் பழக்கப்பட்டவர் அப்படின்லாம் நீங்க போனீங்கன்னா அது ரொம்ப சிக்கல்ல விட்டுரும். அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சுக்கிரன் தான் ராசிக்கு வரார், குருவோட பார்வைப்படுறார். என்னதான் தவறுகள் இருந்தாலும் அந்த தவறுகள்லாம் மறைஞ்சிரும். அதுதான் உண்மை. உங்க சைடு தப்பே இருந்தாலும் அந்த தவறுகள் மறைஞ்சிரும், இல்ல நியாயப்படுத்தப்படும்.
உங்க சைடு நியாயமா பேசிடுவாங்க, ஆனா தப்பு உங்க பக்கம்தான் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. நீங்க எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருப்பீங்க, எப்படிப்பட்ட ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த தவறுகள் அனைத்தும் நியாயப்படுத்தும் அளவுக்கு உங்கள் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் கிரியேட் ஆயிரும். காரணம், இதுக்கு குரு பகவான் இல்ல, சனி பகவான். நீங்க என்னைக்கோ செஞ்ச ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு உங்களை காப்பாத்தும். நட்சத்திராதி ராசியாதிபதி வக்ரம் பெற்று இருந்தாலும் ராசியில் சுக்கிரன் சூரியன் தொடர்பு பெற்று சனியோட தொடர்பு வரனால என்னைக்கோ செஞ்ச தர்மம் இன்னைக்கு உங்களை காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை கொடுக்கும். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இருக்காது. ஆனா நீங்க தவறுகள் செஞ்சா இன்னைக்கு என்னைக்கோ செஞ்ச தர்மம் இன்னைக்கு காப்பாதுங்கிற மாதிரி இன்னைக்கு பண்ண பாவம் என்னைக்கோ ஒரு நாள் அடிக்கும் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. சோ தவறுகளை செய்யறத நிறுத்திக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை கொண்டு வாங்க. அதே மாதிரி மேலதிகாரிகளிடம் தேவையில்லாத வாக்குவாதமோ சண்டையோ வேண்டாம். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல முதலாளிகளிடமோ உங்களோட உயர் அதிகாரிகளிடமோ வாக்குவாதம் சண்டை வேண்டாம். எங்கே இருந்தாலும் உங்க வீட்டிலேயே இருந்தாலும் அப்பாவோட சண்டை போட வேண்டாம். அப்படி சண்டை போடுறதுனால யாருக்கு பெனிஃபிட்? யாருக்குமே இல்லை. சோ மேல இருக்கிறவங்கள கொஞ்சம் கனிவா அன்பா நடந்துக்க பாருங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அள்ள முடியாது, கெஞ்சினாலும் வராது. சோ அதை மட்டும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமா வார்த்தைகள் விடுற விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி எந்த குறையுமே இல்லை உங்க ஜாதகத்துல. அதாவது உங்க ராசி இந்த மார்க சுக்கிர பெயர்ச்சியில எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால புதிய திருப்பங்களை பார்க்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள்ல பூராட நட்சத்திரக்காரர்களும் ஒருவர். சோ இது வந்து குழந்தை பெற்றவர்களுக்கு தான், திருமணம் ஆகாதவர்களுக்கு இது பாதிக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சூரியன் ராசியில இருக்கார். குருவை வக்ரம் பண்ணவரே சூரியன் தான். அப்போ உங்க மனசு உங்க உடம்ப வக்ரம் பண்ணும். அப்போ உங்க மனசு வந்து எதையோ ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடி உங்க உடம்ப வீணடிக்கும். அப்ப சாப்பிடாம ஏதோ ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடுறதுனால சாப்பிட மாட்டீங்க, ஏதோ ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடுறதுனால தூங்க மாட்டீங்க, ஏதோ ஒரு லட்சியத்தை நினைக்கிறனால எந்த ஒரு வேலையும் பார்க்க மாட்டீங்க. லட்சியம்ங்கிறது தேவைதான், அதை அடையணுங்கிற கோல்லாம் உண்மைதான். அதை நம்ம அடையிற நேரத்துல அடைப்போம். இப்ப சாப்பிடாம ஒரு வேலையை பார்க்கறதுனால ஏதாவது நமக்கு நல்லது நடக்குமா? நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிதான் இருப்பேன்னு சொல்றதுனால எதுவும் மாறாது. சோ கரெக்டா நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேர நேரத்துக்கு தூங்குங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டிய வேலையும் கரெக்டா செய்யுங்க, அது தப்பே இல்லை. அது எப்ப எப்படி எந்த மாதிரி சூழ்நிலைங்கிறதெல்லாம் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி லட்சியத்துக்காண்டி சுத்தி இருக்கிறவங்கள பகச்சுக்கவும் வேண்டாம். தாயாரை அதிகமா பகச்சுக்குவீங்க. ஏன்னா நாலாம் அதிபதியும் வக்கரமாகறாருல, தாயாரை ரொம்ப பகச்சுக்குவீங்க. அதே மாதிரி பதினோராம் இடம் அஸ்தமனமாகும், சுக்கிரன் அஸ்தமனம் ஆவாரு. அப்படிங்கும் போது கூட உடன் பிறந்த சகோதரர் மூத்த சகோதரர்கள்லாம் ரொம்ப வேதனைப்படுத்துவீங்க.
காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருந்தா அவங்களெல்லாம் ரொம்ப உதாசீனப்படுத்துவீங்க. லட்சியத்தை நோக்கி ஓடுவதால் அனைத்தையும் இழந்தேன் அப்படிங்கிற ஒரு இது வந்து கோல் சக்சஸ் பண்ணிடலாம். ஒரு சிலர் ஜனன ஜாதக ஜாதகத்துல பதினோராம் இடம் வீக்கா இருந்துச்சுன்னா கோலையும் சக்சஸ் பண்ண முடியாது. ஸோ எதா இருந்தாலும் நம்ம நல்லதுக்காக தான் நடக்கும். எப்ப எப்படி எந்த மாதிரி சூழ்நிலையில அப்படிங்கிறத தான் நீங்க பார்க்கணும். சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. ரொம்ப ஓடுவீங்கிறது தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பேச்சே ஒழிய மற்றபடி இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லை. உங்க லட்சியத்தை நோக்கி தெளிவாக ஓடிக்கொண்டிருப்பீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த கால இந்த காலகட்டத்துல ஒரு வார்த்தையில பதில். சரிங்களா? தாயாரோட உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.